மெனோபாஸுக்கு அப்புறம் ப்ளீடிங் வர வாய்ப்பு இருக்கா? இப்போ சமீபத்தில் ஒரு எயிட்டி ப்ளஸ் ஏஜில் உள்ள ஒரு ஒரு விமன், அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரோக், பல வருடங்களாக வந்து படுத்த படுத்த படுக்கையாக இருக்காங்க. அவங்களுக்கு கூட ப்ளீடிங் வந்திருக்கு. அந்த ப்ளீடிங் வந்து எதுலேருந்து வருது? சிறுநீர் துவாரத்துலேருந்து வருதா இல்லைன்னா வெஜைனல் பேசேஜ்லேருந்து வருதான்னு கன் கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க ஃபேமிலி மெம்பர்ஸ். அப்புறம் டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல அவங்களுக்கு வந்து வெஜைனல் ப்ளீடிங் தான் இருக்குது. இப்போ யூட்ரஸை செக் பண்ணி பார்த்தா அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. உதாரணத்துக்கு அதில் ஏதாவது தசைகள் ஏதாவது வளரலாம், பாலிப்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி வேற ஏதாவது வேற ஏதாவது தொந்தரவு இருந்துச்சுன்னா அதில் ப்ளீடிங் அது ஆகலாம். ஆனால் யூட்ரஸ் வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தும் அவங்களுக்கு ப்ளீடிங் ஆயிடுச்சு, ப்ளீடிங் ஆயிருக்கு. ரொம்ப அன்கண்ட்ரோலபிள் பெயினும் இருந்திருக்கு, எக்ஸசிவ் ப்ளீடிங்கும் ஆயிருக்கு. இந்த பேஷண்ட்டுடைய ஃபேமிலி மெம்பர்கிட்ட பேசுகிறப்போ அவங்களுக்கு அவங்க என்ன மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இந்த ஸ்ட்ரோக்குக்கு அப்புறம் மறுபடியும் ஸ்ட்ரோக் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த ரத்தம் உறையக்கூடாது, கிளாட் ஃபார்ம் ஆகக்கூடாதுன்னு மெடிசன்ஸ் இருக்கும். ஆன்டிகோயாகுலண்ட், ஆன்டிபிளேட்லெட்ஸ் இந்த மாதிரி மெடிசன்ஸ் இருக்கும். அந்த மெடிசனோட சைட் எஃபெக்ட்ஸ்னால இது இருக்கலாம் அப்படின்னு லிட்ரேச்சர் சொல்லுது. ஸோ அது என்ன, அந்த இந்த மெடிசன் சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னா, கர்ப்பப்பை இந்த இந்த மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் நார்மலாக அந்த மாதவிடாய் காலங்கள் என்ன நடக்குமோ அதே மாதிரி கிட்டத்தட்ட அந்த யூட்ரஸ்குள்ள உள்ள அந்த எண்டோமெட்ரியம் அப்படின்னு சொல்ற அந்த அந்த டிஷ்யூ அது என்லார்ஜ் ஆகுது, திக்கனிங் ஆகுது அப்படின்னு ரிசர்ச் ரிப்போர்ட் சொல்லுது. ஸோ இந்த பேஷண்ட்டும் பல வருடங்களா இந்த மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் இதே மெக்கானிசம் மூலமா அவங்களோட கர்ப்பப்பையில் உள்ள அந்த இன்னர் லைனிங், அந்த எண்டோமெ எண்டோமெட்ரியம் வந்து திக்காகி ஒரு கிட்டத்தட்ட ஒரு மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் மாதிரி ஒரு எஃபெக்ட் அதுதான் அவங்களுக்கு நிகழ்ந்திருக்கு.